குளிக்கவே முடியாத ஒரு ஆறு சொல்லுங்க. ஆமா, 66 66
சாம்பார். 36, 66, 76 சொல்லிட்டேன். போ.
எல்லா ஆறும் வந்துடும்.
தப்பு தானே?
ஃபெயில்.
தப்புண்ணே தப்புண்ணே.
கரெக்ட், பதில் சொல்லியாச்சு.
குளிக்கவே முடியாத ஆறு கூவம் ஆறு. ஓகேவா?
ஓ, அப்ப சாம்பார்ல குளிப்பீங்களா நீங்க?
ஆறை வச்சு நாங்கள் குளிப்போம்.
எப்படி குளிப்பீங்க?
அது
அச்சா வலிக்காத கல்லு நீங்களே, நாங்க நாமக்கல் சொன்னல, அதுக்கு தான் அச்சா வலிக்காது.
ஆ.
நீங்க பொங்கல் சொல்ல, அதே போல நீங்க 66 சொன்னீங்க, நான் கூவம் ஆறு சொன்னேன்.
டேய்
ஏய், 66ல எப்படிடா குளிக்க முடியும்?
66 தண்ணியில போட்டேன்.
சரிடா.
இப்போ எடுத்து 66 தண்ணியில எடுத்துக்கிட்டேன்ப்பா. நல்லா தேய்ச்சிக்கிட்டேன், குளிச்சிட்டேன், போதுமா? இதுதான் 66 குளிப்பு. இதை நீங்க கூவம் ஆறுல போய் குளிச்சு காட்டுங்களா பார்க்கலாம்.
டேய் கப்பீஸு, ரொம்ப
ஏய்.
சொல்லுங்க
பண்ற, அப்புறம் செஞ்சிருவோம் வச்சு.
மேம்.
ஆ.
என்ன குழம்பு சொன்னீங்கன்னா அதுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துடுவோம் மேம்.